தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு சிவகங்கை மாவட்ட திமுக சுற்றுச்சூழல் அணி சார்பில் 1 லட்சம் மரக்கன்றுகள் நடும் துவக்க விழா திருக்கோஷ்டியூரில் அமைச்சர் KR Periyakaruppan துவக்கி வைத்தார். சிவகங்கை மாவட்ட சுற்றுச்சூழல் அணியின் சார்பாக தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு திருப்பத்தூர் அருகே திருக்கோஷ்டியூரில் 1 லட்சம் மரக்கன்றுகள் நடும் துவக்க விழா நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan பங்கேற்று மரக்கன்றுகள் நடும் விழாவை மரக்கன்றுகள் நட்டு வைத்தும் விளம்பர வாகனத்தினை கொடியசைத்தும் துவக்கி வைத்தார். தொடர்ந்து தன்னார்வலர்களுக்கு டிரில்லிங் இயந்திரம் வழங்கினார். சிறுகதை மன்னன் SS தென்னரசுவின் தம்பி மகன் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்த மாவட்ட சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் SSA Vallabhbhai அனைவரையும் வரவேற்றார். முன்னாள் அமைச்சர் தென்னவன், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் நாகாடி செந்தில், திமுக மாவட்ட துணைச் செயலாளர் சேங்கை மாறன், மாவட்ட விவசாய அணி தலைவர் அருணாச்சலம், மாவட்ட சுற்றுச்சூழல் அணி தலைவர் கார் கண்ணன், திருப்பத்தூர் யூனியன் சேர்மன் சண்முக வடிவேல், மாவட்ட அவைத்தலைவர் கணேசன், மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் பவானி கணேசன், மாவட்ட மாணவரணி ராஜ்குமார் ஆகியோர் வாழ்த்துரையாற்றினார். நிகழ்ச்சியில் மாவட்ட சுற்றுச்சூழல் அணி துணை அமைப்பாளர்கள் ராமநாதன், குமணன், சாய் சுரேஷ், காஞ்சனா சரவணன், தேவதாஸ், மாவட்ட வர்த்தக அணி தலைவர் தனசேகரன், மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அமைப்பாளர் நாராயணன், திருப்பத்தூர் பேரூராட்சி சேர்மன் கோகுலராணி, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவர் சசிகுமார், பிளாசா கல்வி குழும தலைவர் பிளாசா சேகர், திருப்பத்தூர் தகவல் தொழில்நுட்ப பிரிவு காளிமுத்து, சீமான் சுப்பையா, சோமசுந்தரம், தமிழ் நம்பி, பிள்ளையார்பட்டி சதீஷ், திருக்கோஷ்டியூர் நகர செயலாளர் சக்கரவர்த்தி என்ற கார்த்திக், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் கார்த்தி பொர்கோ, ஒன்றிய இளைஞரணி இளமாறன், காரைக்குடி இளைஞரணி கார்த்தி, திமுக முன்னாள் ஊராட்சித் தலைவர் மாணிக்கம், சோலுடையான்பட்டி பாண்டி, திருக்கோஷ்டியூர் முத்து, வசந்த் மற்றும் மாவட்ட ஒன்றிய நகர கிளை நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
கழகத்தின் பல்வேறு அமைப்புகள் தலைநகரம் தொடங்கி பட்டி தொட்டிகள் வரை சுற்றுச்சூழல் வாழுகின்ற இந்த தலைமுறையினரையும் பாதுகாக்கின்ற வகையில், அதற்கு முக்கியமானதாக செழிப்படைய செய்கின்ற வகையில் பசுமை மரக்கன்றுகளை நடுவதென்று முடிவெடுத்து அந்த அணிக்கே உரித்தான சுற்றுச்சூழலை பாதுகாக்கின்ற பணி இந்த துவக்க விழா நிகழ்ச்சியில் 1 லட்சம் மரக்கன்றுகளை நடுவதற்கான உறுதியை அன்பு தம்பி வல்லபாய் அவர்கள் உறுதிப்படுத்தி இருக்கிறார். வியந்து கேட்கின்ற பார்க்கின்ற அளவுக்கு இருந்தாலும் மாண்புமிகு நம்முடைய இளந்தலைவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் உதயநிதி அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு செய்து முடிப்போம் என்று உறுதியேற்று சபதமெடுத்து செயல்படுத்துகின்ற அன்பு சகோதரர் மாவட்ட சுற்றுச்சூழல் அணியினுடைய அமைப்பாளர் மற்றும் துணை அமைப்பாளர் வல்லபாய் உள்ளிட்ட அனைத்து துணை அமைப்பாளர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை, நன்றியை, வாழ்த்துக்களை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆனா அத ஆம் என்று முழுமையாக சொல்லிவிட முடியாது. சில குறை நிறைகள் இருக்கலாம். ஆனால் குறையேதும் இல்லாத அளவிற்கு பெயருக்கு ஏற்றவாறு சுற்றுச்சூழல் அணி என்றால் இப்படி ஒரு அணி என்ன திமுக தேவையா அப்படின்லாம் நினைத்த நேரத்தில் இந்த அணி அறிவிக்கப்பட்டு அதற்கான பணியையும் இப்பொழுது அவர்கள் செய்ய தொடங்கிய பொழுதுதான் அத்தனை அணிகளிலும் மிக முக்கியமான அணியாக இந்த அணி எப்படி நம்முடைய உடல் உறுப்புகளில் இதயம் முக்கியமானதாக இருக்குமோ, இதயம் சீர்கெட்டு போனால் எந்த மனிதனும் நடமாட முடியாமல் போய்விடுமோ, அந்த அளவிற்கு அணிகளுடைய இயக்கத்தினுடைய இதயமாக இன்றைக்கு இந்த சுற்றுச்சூழல் அணி அமைந்திருக்கிறது என்றால் அது மிகையாகாது. அதிலும் குறிப்பாக பலர் அவர்கள் ஏற்றுக்கொள்ளுகின்ற பொறுப்பின் மூலமாக அந்த பொறுப்புகளுக்கு பெருமை கிடைக்கும். சிலர் அந்த பொறுப்பில் அமர்ந்த காரணத்தால் அவர்களுக்கு பேர் கிடைக்கும். இன்றைக்கு இந்த சுற்றுச்சூழல் அணிக்கு பொருத்தமான ஒரு அமைப்பாளரை, அவரோடு இணைந்த துணை அமைப்பாளர் என்ற அந்த நிர்வாகத்தை நம்முடைய சிவகங்கை மாவட்டத்தில் அந்த அணியை அமைத்து இன்றைக்கு நாம் செய்திருக்கிறோம் என்றால் அது மிகையாகாது. ஆகவே அந்த வகையில் எல்லா அணிகளுடைய செயல்பாடுகளிலும் நம்முடைய சுற்றுச்சூழல் அணியினுடைய செயல்பாடு உண்மையிலேயே பாராட்டுதலுக்கும் போற்றுதலுக்கும் உரியது என்றால் அது மிகையாகாது. ஆகவே தன்னலம் கருதாமல் இந்த நாட்டின் நலன் கருதி, எதிர்கால சந்ததியினருடைய நலன் கருதி செயல்படுகின்ற அவர்களுடைய அந்த முயற்சி வெற்றி பெற இருக்கக்கூடிய மேடையிலும் சரி, அதை போல எதிரிலே வீற்றிருக்கக்கூடிய அனைவரும் இத்தகைய நல்ல முயற்சிக்கு நம்மால் இயன்ற உதவிகளை, ஒத்துழைப்புகளை செய்திட வேண்டும் என்று நான் உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதுதான் அத்தகைய செயலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அந்த நண்பர்களுக்கு ஆக்கம் தருகின்ற வகையில், ஊக்கம் தருகின்ற வகையில், அவர்களுடைய செயல்பாடுகளை பாராட்டுகின்ற வகையில் அமையும் என்பதை நான் இந்த நேரத்திலே தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். குறிப்பாக உலகம் முழுவதும் இன்றைக்கு சுற்றுச்சூழல் வெகுவாக பாதிக்கப்பட்டு இயற்கை சீற்றங்கள் ஆங்காங்கு ஏற்படுகிறது என்பதையெல்லாம் உணர்ந்த காரணத்தாலே தான் இன்றைக்கு சுற்றுச்சூழல் பற்றிய விழிப்புணர்வை உலகம் முழுவதும் இன்றைக்கு பறைசாற்ற, அதாவது விளம்பரம் செய்வதற்கு தொடங்கி இருக்கிறார்கள். அந்த வகையில் வெறும் பேச்சளவில் இல்லாமல் சுற்றுச்சூழலை பாதுகாக்கின்ற வகையில் அந்த சுற்றுச்சூழலுக்கு ஒரு அணியினுடைய பொறுப்புக்காக நியமிக்கப்பட்டிருக்கின்ற நாம் நம்முடைய கடமையை உணர்ந்து அதை செய்திட வேண்டும் என்ற உணர்வோடு இன்றைக்கு வல்லபாய் அவர்களும் அந்த அணியை சார்ந்த அமைப்பாளர்கள், நிர்வாகிகள் இந்த முயற்சியிலே ஈடுபட்டிருப்பது பொருத்தமானதாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். பல பேர் இருக்கும், நடராஜன் இருக்கான், ஆனால் நடக்க முடியாம இருக்கும். அது மாதிரி பல பேர்கள். ஆக அப்படி பேருக்கும் செயலுக்கும் அவர்களுடைய உருவத்திற்கும் சம்பந்தம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு அணிகளில் எதிர்பார்க்காத அளவிற்கு 1,00,000 மரக்கன்றுகளை நடுவதென்று ஏதோ அந்த விழா மேடையை அலங்கரித்து விட்டு ஒரு சில 100 மரங்களை இங்கே நடச் செய்து அதன் மூலமாக போட்டோக்களை எடுத்து செய்திகளாக ஆக்கிவிட்டு இருந்து விட போகக்கூடிய நிர்வாகிகள் இவர்கள் அல்ல என்பதை நான் நன்கு அறிவேன். அந்த அணியினுடைய அத்தனை பேருமே அத்தகைய செயற்குணம் படைத்தவர்கள். நான் வல்லபாயை கூட எப்பவுமே, நீ வல்லபாய் மட்டும் இல்லப்பா, அண்ணா அருணாசலம் பெற்றெடுத்த ஒரு நல்ல பாய் அப்படின்னு சொல்லுவார். ஆகவே அந்த வகையில் எல்லாருமே வல்லபாய்க்கு இணையாக அந்த அணியிலே நிர்வாகிகள் அத்தனை பேரும் பொது நலனில் அக்கறையுள்ள செயல்பாடுகள் நிறைந்தவர்கள் என்பதை நான் ஒவ்வொருவரையும் நன்கு உணர்வேன். ஆகவே இப்படியெல்லாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். அந்த அளவிற்கு இந்த அணிக்கான சிறப்பு இருக்கிறது. அந்த அணியினுடைய நிர்வாகிகளுக்கான சிறப்புகள் பல்வேறு வகையிலே இருக்கிறது. இந்த மேடையை எடுத்துட்டு இதை நட்டுட்டு படத்தை எடுத்து காட்டி விளம்பரம் தேடக்கூடியதற்காக இந்த நிகழ்ச்சியை நடத்தவில்லை என்பதையும் நான் நன்கு அறிவேன். இந்த ஒரு நிகழ்ச்சியை இப்படி நடத்துறது போனா நம்முடைய நிர்வாகிகளுக்கு எல்லாருக்கும் தெரியும் இது எவ்வளவு பெரிய கஷ்டமான காரியம். இதை வல்லபாய் நேர்த்தியாக செய்திருக்கிறார். பகுதி சுற்றுச்சூழல் இதுவரை மாசுபடாத பகுதிகளாக இருக்கிறது என்றால் அது மிகையாகாது. நான் இந்த நிகழ்ச்சிக்கு வருவதற்கு சற்று தாமதமானதற்கு காரணம் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கலந்து கொள்ள வர இருக்கின்றார்கள். ஆகவே அது சம்பந்தமாக நம்முடைய முன்னாள் மத்திய நிதியமைச்சர் அண்ணன் ப. சிதம்பரம் அவர்களும் நானும் கலந்து பேச வேண்டிய நிலை. சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்பட்டதாக, ஜனநாயகம் பாதுகாக்கப்பட்டதாக, மக்களை பற்றி அக்கறைப்படுகின்ற ஒரு மாநிலத்தின் முதலமைச்சருடைய அந்த கட்டுப்பாட்டிலே இன்றைக்கு இந்த அரசு செயல்பட்டு வருகிறது என்பதற்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு. ஆகவே வெளியில போனவங்களுக்கு தான் தெரியும், இன்றைக்கு வெயிலின் தாக்கம் நிழல்ல இருக்கிறவர்களுக்கு நிழலுக்கு வந்தாதான் தெரியும் என்பதை போல அண்ணன் ப. சிதம்பரம் அவர்கள் குறிப்பிட்ட அந்த கருத்து கூட டெல்லியெல்லாம் எந்த அளவுக்கு மாசுபட்டு போயிருக்குது, நாம எந்த அளவுக்கு சுற்றுச்சூழலை பாதுகாத்து வைத்திருக்கிறோம் என்பது மட்டுமல்ல, இன்னும் இது போன்ற வல்லபாய் அவருடைய நண்பர்கள் எடுத்திருக்கின்ற இந்த முயற்சிகளைப் போல இன்னும் பலர் எடுக்கின்ற அந்த முயற்சியின் காரணமாக தமிழகத்தில் எந்த அளவிற்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுடைய தலைமையில் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் கட்டிக்காத்த அந்த இயக்கம் இன்றைக்கு அன்பு தலைவர் அண்ணன் தளபதி அவர்களால் வழிநடத்தப்படுகிறதோ, அந்த இயக்கத்தை வழிநடத்துவது மட்டுமல்ல, தமிழகத்தை ஆளுகின்ற பொறுப்பையும் தமிழ்நாட்டு மக்கள் தந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அவர் எப்படி இந்த இயக்கத்தையும் தமிழகத்தையும் பாதுகாத்து வருகிறாரோ அதை போல சுற்றுச்சூழலை பாதுகாப்பதில் நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் முனைப்பாக இருக்கிறார்கள் என்பதை இந்த நல்ல நேரத்திலே எடுத்து சொல்லி அந்த பிறந்த நாள்களை கொண்டாடுவது உண்டு. ஆனால் நம்முடைய இயக்க தலைவர்களான பேரறிஞர் அண்ணாவும் அன்பு தலைவர் கலைஞர் அவர்களும், ஏன் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி போன்றவர்களும், இன்றைக்கு இளம் தலைவர் என்று நம்மால் அழைக்கப்படுகின்ற மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் போன்றவர்கள் எல்லாம் தங்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுவதன் மூலமாக இந்த சமூகத்திற்கு, சமுதாயத்திற்கு, நலிந்த பிரிவினருக்கு ஏதாவது ஒரு வகையிலே உதவிகள் போய் சென்றடைய வேண்டும் என்று விரும்பி அதை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அதைத்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பல்வேறு அணிகளும் செய்து வருகிறது. அந்த வகையில் நம்முடைய சுற்றுச்சூழல் அணி ஒட்டுமொத்த நம்முடைய சமுதாயத்திற்கு, சமூகத்திற்கு, நம்முடைய பகுதிக்கு பாடுபடுகின்ற இந்த பணியை, பாதுகாக்கின்ற பணியை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். எத்தனை முறை பாராட்டினாலும் தகும் என்பதை இந்த நல்ல நேரத்தில் எடுத்துச் சொல்லி உங்களுடைய ஒத்துழைப்போடு.
அது என்ன பாக்ஸ்ல இருக்குன்னா, நம்ம ரெண்டு ஆளை விட்டு குழி வெட்டி கண்ணு வைக்கணும்.